இப்போ ஒரு சிட்டியில் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கும் இங்கே பா ப்ராப்பர்ட்டி வாங்கும் போதும் கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்க வந்து மிச்சம் பண்ண முடியும்?
அது வந்து மிச்சம் பண்ணுறதுன்றதை விட குவான்டிட்டி எவ்வளோ அதிகமாக கிடைக்கிறன்றதை நம்ம பார்க்க முடியும்.
இப்போ ஒரு ஆயிரம் சதுர அடி சிட்டி அவுட்டர் லிமிட்லேயே வச்சுக்கலாமே.
ஆமாம், ஒரு ஆயிரம் சதுர அடி வந்து சிட்டியோட அவுட்ஸ்கர்ட்ஸில் நீங்கள் போயிட்டு ஒரு ரெண்டாயிரரூவாக்கு வாங்கினீங்கன்னா இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட், ஒரு இருபது லட்ச ரூபாவில் வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வாங்கலாம்.
ம் அதே இருபது லட்சம்.
அதே இருபது லட்சத்துக்கு இங்கே வந்தால் ten times ten thousand square feet வாங்கலாம்.
ஐயோ, இந்த இடத்துக்கு ஒரு முறை வந்து பார்க்கும்போது தான் தெரியும். இப்போ அவங்க போட்டிருக்கிற இந்த எக்ஸ்டென்ஷன் கூட வந்து வெறும் ஆறே ஆறு இது மட்டும்தான் இருக்குது, ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் இருக்குது இந்த லேஅவுட்டில். அதுவும் உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. இப்போ சார்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு சிக்ஸ் டு செவன் மினிட்ஸாக நம்ம கேட்ட கேள்விகளில் உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். இங்கே வந்தீங்கன்னா உங்களுடைய பணமும் காப்பாற்றப்படும், உங்களுடைய குணம் மிக அமைதியாக இருக்கும், எல்லாத்துக்கும் மேலே ஒரு சுத்தமான என்விரான்மெண்ட்டில் நீங்கள் இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியமும் காப்பாற்றப்படும். சென்னைக்கு மிக அருகில் கோலார் தங்க வயல். இங்கே நீங்கள் வந்து உங்கள் கண்ணால் பார்க்கலாம் எந்த அளவுக்கு அந்த வந்து ரெட் சாண்டல்வுட் ஆகட்டும், தேக்கு மரங்கள் ஆகட்டும், மாமரங்கள் ஆகட்டும் எந்த அளவுக்கு வளர்ந்து நிற்குது அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நீங்கள் பார்த்து முடிவு செய்யலாம். இன்னும் எத்தனை நாள் வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? ஏன்னா மக்களுக்கு தெரியணும், அதுக்குள்ளார அவங்க இம்மிடியட்டாக என்கொயர் பண்ணணுன்னா எத்தனை நாள் வரைக்கும் இது அவைலபிலிட்டி இருக்கும்?
இல்லை சார், இது வந்து மினிமம் தான். ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கிறது ஒரு one lakh square feet. So ஒரு பத்து யூனிட் தான் வரும். அது பத்து யூனிட்டுமே பார்த்தீங்கன்னா பெக்யூலியராக இருக்குது. ஒன்றுத்தில் வந்து வளர்ந்த தேக்கு மரங்கள் பத்து இருக்குது ஒரு ஃப்ளாட்டில். இன்னொன்று எல்லாமே வந்து ஹை டென்சிட்டி மேங்கோ ட்ரீஸ் தான். ஸோ பார்த்தா இது வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் ஃபினிஷ் ஆகிடும்.
ஒன் ஆர் டூ மந்த்ஸ் தான் உங்களுக்கு டைம். எப்படி ரேபிட் ஃபயர் மாதிரி சார்ட்ட டக்கு டக்குன்னு கொஷின்ஸ் கேட்டு ஆன்சர் பண்ணாரோ அது மாதிரி நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்குள்ளார உடனடியாக சில கேள்விகளை கேட்டுக்கொண்டு டிசிஷன் மேக்கர்ஸோட இந்த இடத்துக்கு விசிட் பண்ணுங்கள்.
சிட்டி ஃப்ளாட் வாங்குறதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு ஆக்சுவலாக மக்களுக்கே வந்து சிட்டியில் ஃப்ளாட் வாங்குறதுக்கும் நமக்குன்னு தனியாக ஒரு கார்டன் ஒரு ஒன் ஏக்கர் அந்த மாதிரி வாங்கணுன்ற கான்செப்ட் எல்லாருக்கிட்டுமே மனசில் இருக்கும்.
ம் ம்
ஆனால் நம்ம தனியாக ஒரு ஒரு ஏக்கர் வாங்கிட்டு அதுக்காக வந்து ஒரு பாதுகாக்கிறதுக்கு ஒரு வாட்ச்மேன் போடணும், மாதம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் செலவு பண்ணணும், அவருக்கு ஒரு நல்லது கெட்டது ஹெல்த் சரியில்லைன்னா அந்த சைட்டில் ஆள் இருக்க மாட்டாங்க, நம்ம போய் பார்க்கணும், ட்ரீஸ் எல்லாம் பாதுகாக்கணும். அந்த மாதிரி அதிகமான எக்ஸ்பென்சிவான ப்ராஜெக்ட்ன்றதுனால யாரும் அதை யோசிக்கிறதில்ல. ஸோ சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பிஸ்னஸ் பிக் ஷாட்ஸ் அவங்களாம் தான் வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர்னு வச்சுருப்பாங்க.
கரெக்ட்.
அந்த கான்செப்டை நம்ம டிடிசிபி லேஅவுட் மாதிரி கேட்டட் கம்யூனிட்டியில் கொண்டு வந்து நம்மளே மெயின்டைன் பண்ணுறோம். அந்த வாட்ச்மேனோட சேலரி மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் எல்லாம் ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு வெறும் ஜஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுபாயில் முடிஞ்சிருது. ஸோ அந்த கான்செப்ட்னால இதை வாங்குறது அவங்களுக்கு ப்ராஃபிட்டபிள்.
இப்போ ஒரு சிட்டியில் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கும் இங்கே பா ப்ராப்பர்ட்டி வாங்கும்போதும் கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்க வந்து மிச்சம் பண்ண முடியும்?
அது வந்து மிச்சம் பண்ணுறதுன்றதை விட குவான்டிட்டி எவ்வளோ அதிகமாக கிடைக்கிறன்றதை நம்ம பார்க்க முடியும்.
இப்போ ஒரு ஆயிரம் சதுர அடி சிட்டி அவுட்டர் லிமிட்லேயே வச்சுக்கலாமே.
ஆமாம், ஒரு ஆயிரம் சதுர அடி வந்து சிட்டியோட அவுட்ஸ்கர்ட்ஸில் நீங்கள் போயிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட், ஒரு இருபது லட்ச ரூபாவில் வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வாங்கலாம்.
ம் அதே இருபது லட்சம்.
அதே இருபது லட்சத்துக்கு இங்கே வந்தால் ten times ten thousand square feet வாங்கலாம்.
ஐயோ. <laughs>
அது வந்து நம்ம வந்து நம்மளுடைய பாலிசி, நம்மளதில் வந்து பெரிய இந்த ஏஜென்ட்ஸ் டீம் கீம் அது மாதிரிலாம் இல்லாமல் டைரெக்டாக நம்ம எக்ஸிஸ்டிங் கிளைண்ட்டை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறதுனால பெரிய ப்ராஃபிட்டு, அந்த மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்சஸ்லாம் இல்லாமல் பண்ணுறோம்.
ஓகே. இதில் கூடுதலான ஒரு தகவல் என்னென்னா, இப்போ இந்த இடத்துல ஏற்கனவே நிறைய மருத்துவர்கள் வாங்கியிருக்காங்க, ஐடி பீப்புள் வாங்கியிருக்காங்க.
பேங்க் எம்ப்ளாயீஸ் வாங்கியிருக்காங்க.
இதில் வந்து நீங்கள் ரிலாக்ஸ்டாக வருவது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து அந்த இன்ஸ்டாவில் ஃபேஸ்புக்கில் தங்களுடைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில பேர் வந்து குக்கிங் வீடியோ சேனல்லாம் கூட ஆரம்பிப்பாங்க. அதுக்கெல்லாம் one of the best spot உங்களுடைய சொந்த இடத்துலையே வித்தியாச வித்தியாசமான இடங்களில் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஹில் வியூவே கூட இருக்குது. அது மாதிரியான இடத்துல நிம்மதியாக உட்காந்து நீங்கள் வந்து உங்களுடைய கண்டென்ட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த இடத்துக்கு ஒரு முறை வந்து பார்க்கும்போது தான் தெரியும். இப்போ அவங்க போட்டிருக்கிற இந்த எக்ஸ்டென்ஷன் கூட வந்து வெறும் ஆறே ஆறு இது மட்டும்தான் இருக்குது, ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் இருக்குது இந்த லேஅவுட்டில். அதுவும் உங்களுக்கு மிஸ் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. இப்போ சார்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு சிக்ஸ் டு செவன் மினிட்ஸாக நம்ம கேட்ட கேள்விகளில் உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். இங்கே வந்தீங்கன்னா உங்களுடைய பணமும் காப்பாற்றப்படும், உங்களுடைய குணம் மிக அமைதியாக இருக்கும், எல்லாத்துக்கும் மேலே ஒரு சுத்தமான என்விரான்மெண்ட்டில் நீங்கள் இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியமும் காப்பாற்றப்படும். எல்லாத்துக்கும் மேலே இங்கே நீங்கள் அடிக்கடி நீங்கள் வந்துட்டு போகும்போது ஒரு கிடைக்கக்கூடிய அந்த மன திருப்திக்கு ஈடு இணை வேறு எதுவுமே கிடையாதுங்க. இதே ஒரு சிட்டியில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது அதற்கான அப்ரிசியேஷன்லேருந்து எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். இன்னொருத்தன் வந்து வேலி போட்டுறக்கூடாது, இன்னொருத்தவங்க அபகரிச்சிக்க கூடாது, அது வளருமா வளராத அந்த இடம். ஆனால் இங்கே நான் ஏற்கனவே சொன்ன வார்த்தை தான், சென்னைக்கு மிக அருகில் கோலார் தங்க வயல். இங்கே நீங்கள் வந்து உங்கள் கண்ணால் பார்க்கலாம் எந்த அளவுக்கு அந்த வந்து ரெட் சாண்டல்வுட் ஆகட்டும், தேக்கு மரங்கள் ஆகட்டும், மாமரங்கள் ஆகட்டும் எந்த அளவுக்கு வளர்ந்து நிற்குது அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நீங்கள் பார்த்து முடிவு செய்யலாம். இந்த வாய்ப்பு வந்து இப்போ இந்த இதுக்கு நிறைய பேர் உங்களுக்கு ப்ரொப்போசல் வந்திருப்பாங்க, ஏற்கனவே உங்கள்கிட்ட வாங்கினவங்களே வந்திருப்பாங்க. உங்களுக்கு உங்களுடைய ஐடியா படி சொல்லுங்கள் சார், இன்னும் எத்தனை நாள் வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? ஏன்னா மக்களுக்கு தெரியணும், அதுக்குள்ளார அவங்க இம்மிடியேட்டாக என்கொயர் பண்ணணுன்னா எத்தனை நாள் வரைக்கும் இது அவைலபிலிட்டி இருக்கும்?
இல்லை சார், இது வந்து மினிமம் தான். ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கிறது ஒரு one lakh square feet. So ஒரு பத்து யூனிட் தான் வரும். அது பத்து யூனிட்டுமே பார்த்தீங்கன்னா பெக்யூலியராக இருக்குது. ஒன்றுத்தில் வந்து வளர்ந்த தேக்கு மரங்கள் பத்து இருக்குது ஒரு ஃப்ளாட்டில். இன்னொன்று எல்லாமே வந்து ஹை டென்சிட்டி மேங்கோ ட்ரீஸ் தான். ஸோ பார்த்தா இது வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் ஃபினிஷ் ஆகிடும்.
ஒன் ஆர் டூ மந்த்ஸ் தான் உங்களுக்கு டைம். எப்படி ரேபிட் ஃபயர் மாதிரி சார்ட்ட டக்கு டக்குன்னு கொஷின்ஸ் கேட்டு ஆன்சர் பண்ணாரோ அது மாதிரி நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்குள்ளார உடனடியாக சில கேள்விகளை கேட்டுக்கொண்டு டிசிஷன் மேக்கர்ஸோட இந்த இடத்துக்கு விசிட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இந்த தடவை பார்த்துட்டு அடுத்த தடவை முடிவு பண்ணிக்கலான்னு போனீங்கன்னா மிஸ் ஆகிடும். ஏற்கனவே நிறைய பேர் வந்துட்டு போனவங்களுக்கு அப்படி மிஸ் ஆகிட்டு இப்பயும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ நாங்கள் போடுறோம். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தவர்கள் தயவுசெய்து காண்டாக்ட் பண்ணுங்கள். புதிதாக வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் ஃபேமிலியில் டிசிஷன்ஸ் மேக்கர்ஸோட வாங்க, இம்மிடியேட்டாக நீங்கள் உங்கள் வெளிநிலத்தை புக் பண்ணிட்டு போங்க. சார் ரொம்ப நன்றி உங்களுடைய டயத்தை ஒதுக்கினதற்கு. இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க. முக்கியமாக வந்து இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணும்போது எந்த அளவுக்கு நம்மளுடைய பணம் செக்யூர் ஆகுது கம்பேர் டு ஒரு ஈக்விட்டியில் போடுறதுக்கோ ஒரு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ அதை விட எந்த அளவுக்கு ஒரு செக்யூர்டாக இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப thanks sir.
இதில் மெயினாக நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, இந்த சிட்டி ஃப்ளாட் வாங்குறதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு.
ம் ம்
ஆக்சுவலாக மக்களுக்கே வந்து சிட்டியில் ஃப்ளாட் வாங்குறதுக்கும் நமக்குன்னு தனியாக ஒரு கார்டன் ஒரு ஒன் ஏக்கர் அந்த மாதிரி வாங்கணுன்ற கான்செப்ட் எல்லாருக்கிட்டுமே மனசில் இருக்கும்.
ம்
ஆனால் நம்ம தனியாக ஒரு ஒரு ஏக்கர் வாங்கிட்டு அதுக்காக வந்து ஒரு பாதுகாக்கிறதுக்கு ஒரு வாட்ச்மேன் போடணும், மாதம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் செலவு பண்ணணும், அவருக்கு ஒரு நல்லது கெட்டது ஹெல்த் சரியில்லைன்னா அந்த சைட்டில் ஆள் இருக்க மாட்டாங்க, நம்ம போய் பார்க்கணும், ட்ரீஸ் எல்லாம் பாதுகாக்கணும். அந்த மாதிரி அதிகமான எக்ஸ்பென்சிவான ப்ராஜெக்ட்ன்றதுனால யாரும் அதை யோசிக்கிறதில்ல. ஸோ சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பிஸ்னஸ் பிக் ஷாட்ஸ் அவங்களாம் தான் வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர்னு வச்சுருப்பாங்க.
கரெக்ட்.
அந்த கான்செப்டை நம்ம டிடிசிபி லேஅவுட் மாதிரி கேட்டட் கம்யூனிட்டியில் கொண்டு வந்து நம்மளே மெயின்டைன் பண்ணுறோம். அந்த வாட்ச்மேனோட சேலரி மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் எல்லாம் ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு வெறும் ஜஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுபாயில் முடிஞ்சிருது. ஸோ அந்த கான்செப்ட்னால இதை வாங்குறது அவங்களுக்கு ப்ராஃபிட்டபிள்.
ஓகே. முக்கியமாக சார் இந்த வீடியோ நாங்கள் எடுக்கிறதுக்கான நோக்கமே நம்மளுடைய நேயர்களுக்கே நல்லா தெரியும், இது பத்தோட பதினொன்னா நாங்கள் எப்போதுமே எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டோம். குவாலிட்டி இருந்தால் மட்டும்தான் நாங்கள் பண்ணுவோம். அதுவும் இது வந்து ஒரு ரியல் எஸ்டேட் வீடியோவாகவே நாங்கள் நினைக்கல. உண்மையிலே இது வந்து ஒரு தாவரங்களுக்கு, ஒரு பசுமை இந்தியாவுக்கு மதிப்பு தரக்கூடிய ஒரு ப்ராஜெக்டாக தான் நீங்கள் எடுத்து பண்ணியிருக்கீங்க. ஏற்கனவே மிஸ் பண்ணவங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக மட்டும்தான் நினைத்து இந்த வீடியோ நாங்கள் கொடு கொடுக்கணும்னு நினச்சோம். பட் உங்கள் பிஸி ஷெடியூல்லையும் நீங்கள் டைம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி sir.
Okay sir, thank you.